ஆலங்குளம் காவல் நிலையத்தில் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவில் ஆடி அமாவாசை திருவிழாவை ஒட்டி ஆலங்குளம் பக்தர்களுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறை கலந்தாய்வு கூட்டம். ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்கள் சொந்த வாகனத்தில் சென்று கூடுதல் நாள் கோவிலில் தங்க கால அவகாசம் கேட்டு கோரிக்கை. நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவையொட்டி ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களான காளத்திமடம், குருவன்கோட்டை, குறிப்பன்குளம், நல்லூர், புதுப்பட்டி, காசிநாதபுரம், ரெட்டியார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து மக்கள் குடும்பத்துடன் சொந்த வாகனத்தில் சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு சென்று அங்கு குடில் அமைத்து தங்கி பூக்குழி இறங்குதல், கடா வெட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபாடு செய்து திரும்புவது வழக்கம். கடந்த ஆண்டைப் போல இந்த ஆண்டும் ஆடி அமாவாசை திருவிழாவிற்கு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வனத்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ஆலங்குளம் காவல் நிலையத்தில் அம்பாசமுத்திரம் காவல் நிலையம் ஆய்வாளர் மகேஷ்குமார் தலைமையில் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கிராம மக்களுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறை தொடர்பான கூட்டம் நடைபெற்றது. இதில் குருவன்கோட்டை ஊராட்சி துணைத் தலைவர் கண்ணன், புதுப்பட்டி ஊராட்சி தலைவர் பால் விநாயகம், குறிப்பன்குளம் ஊராட்சி தலைவர் சுப்பிரமணியன், ஆண்டிப்பட்டி ஊராட்சி தலைவர் மயில்ராணி பாஸ்கர், வக்கீல் சாந்தகுமார், ஞானப்பிரகாஷ், சுமோ சூரியன், லிங்கவேல் ராஜா, சன்ராஜ், புதுப்பட்டி சுரேஷ், தங்கராஜ் ராமரத்தினம் உட்பட ஆலங்குளம், குருவன்கோட்டை, புதுப்பட்டி, காளத்திமடம், குறிப்பன்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் பங்கேற்றனர். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை திருவிழாவையொட்டி காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவில் திருவிழா முன்னேற்பாடு மற்றும் தூய்மை பணியின் காரணமாக வருகின்ற ஜூலை 31ஆம் தேதி மற்றும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு செல்ல எந்த வாகனத்திற்கும் அனுமதி கிடையாது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை தனியார் வாகனங்கள் உரிய தணிக்கைக்கு பிறகு அனுமதிக்கப்படும். பக்தர்கள் தங்களது பொருட்களை கோவிலில் இறக்கியவுடன் வாகனத்தை உடனடியாக கீழே கொண்டு சென்று விக்கிரமசிங்கபுரம் அகஸ்திரப்பட்டியில் வாகனங்களை நிறுத்திவிட வேண்டும். வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை தனியார் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. அரசு போக்குவரத்து மூலமாக கோவிலுக்கு பக்தர்கள் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும். ஆடி அமாவாசை விழா முடிந்ததும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை பக்தர்கள் தங்கள் பொருட்களை திரும்ப எடுத்து செல்ல கீழே இறங்க தனியார் வாகனங்கள் அனுமதிக்கப்படும். இந்த விதிமுறைகளுக்கு ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று காவல் ஆய்வாளர் மகேஷ்குமார் தெரிவித்தார்.
இந்த நிலையில் கூட்டத்தில் பங்கேற்ற பெண்கள், கிராம மக்கள் உட்பட பலர் இந்த விதிமுறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் காவல் நிலையத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு நாங்கள் எங்களது சொந்த வாகனத்தில் பொருட்களை கொண்டு செல்ல ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் வனத்துறை சார்பில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது எங்களுக்கு போதுமானதாக இல்லை. நாங்கள் சொந்த வாகனத்தில் செல்வதற்கு எங்களுக்கு கூடுதலாக 2 நாட்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இதை கோரிக்கை மனுவாகவும் கொடுத்தனர். இதை பெற்றுக்கொண்ட ஆய்வாளர் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளிடம் இந்த கோரிக்கையை தெரிவிப்பதாக அவர் கூறினார்.
நீங்க சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் கட்டுப்படுதோம். கேட்கலா? உங்களுக்கு அதாவது எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. 5 நாளுக்கு கூட 3 நாள் அனுமதி கொடுங்க. இதுதான் நியாயம், தர்மம். இது வந்து நீங்க சொல்றது அதாவது நியாயமான சொல்லாதாங்க. இந்த கோயில் விஷயத்துல நீங்க பிடிவாதம் பண்ணாதாங்க. எங்களுக்கு தளர்வு பண்ணி கொடுங்க, கண்டிப்பா வேணும். எங்க தாத்தா முப்பாட்டன் காலத்துல நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
நேற்றுலேருந்து போகல சார்.
8 நாள் கண்டிப்பா எங்களுக்கு அனுமதி வேணும்.